மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 61. அணிவகுப்பு. ஆயத்து 1 முதல் 14 வரை. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வையே போற்றுகின்றன. அவன் யாவற்றையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? நீங்கள் செய்யாததை நீங்கள் கூறுவது அல்லாஹ்விடம் பெரிதும் வெறுப்புடையதாக இருக்கிறது. எவர்கள் ஈயத்தால் வார்க்கப்பட்ட உறுதியான கோட்டையைப் போல் அணியில் நின்று அல்லாஹ்வுடைய பாதையில் போர் இடுகின்றார்களோ அவர்களை நிச்சயமாக நேசிக்கின்றான். மேலும் மூசா தம் சமூகத்தாரிடம், என் சமூகத்தாரே, நிச்சயமாக நான் உங்களிடம் அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் தூதன் என்பதை நீங்கள் திடமாக அறிந்து கொண்டே ஏன் என்னை துன்புறுத்துகின்றீர்கள் என்று கூறிய வேளையை. ஆகவே அவர்கள் சருகிய போது அல்லாஹ் அவர்களுடைய இருதயங்களை சருகச் செய்தான். அன்றியும் பாவம் செய்வோரான சமூகத்தாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான். மேலும் மரியமின் குமாரர் ஈசா, இஸ்ராயேல் மக்களே, எனக்கு முன்னுள்ள தௌராத்தை மெய்ப்பிப்பவனாகவும் எனக்கு பின்னர் வரவிருக்கும் அகமது புகழுக்குரியவர் என்ற பெயர் பெற்ற தூதரை பற்றி நன்மாராயம் கூறுபவனாகவும் இருக்கும் நிலையில் அல்லாவின் தூதனாக உங்களிடம் வந்துள்ளேன் என்று கூறிய வேளையை. எனினும் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை அவர் கொண்டு வந்த போதிலும் அவர்கள் இது தெளிவான சூனியமே என்று கூறினார்கள். மேலும் எவனொருவன் சமாதானத்தின் பாதையின் பால் அழைக்கப்படும் நிலையில் அல்லாவின் மீது பொய்யை இட்டு கட்டுகின்றானோ அவனை விட அநியாயக்காரன் யார்? அன்றியும் அநியாயக்கார சமூகத்தாரை அல்லாஹ் நேர் வழியில் செலுத்த மாட்டான். அவர்கள் அல்லாவின் ஒளியை தம் வாய்களைக் கொண்டு அணைத்துவிட நாடுகின்றனர். ஆனால் நிராகரிப்பவர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன் ஒளியை பூரணமாக்கியே வைப்பான்.
இணை வைப்பவர்கள் வெறுத்த போதிலும் மற்ற எல்லா வாழ்க்கை வழிமுறைகளையும் மிகைக்கும் பொருட்டு அவனே தன் தூதரை நேர் வழியுடனும் சத்திய பாதையுடனும் அனுப்பினான். நம்பிக்கை கொண்டவர்களே, நோவினை செய்யும் வேதனையிலிருந்து உங்களை ஈடேற்ற வல்ல ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? நீங்கள் அல்லாவின் மீதும் அவன் தூதர் மீதும் நம்பிக்கை கொண்டு உங்கள் பொருட்களையும் உங்கள் உயிர்களையும் கொண்டு அல்லாவின் பாதையில் அறப்போர் செய்வதாகும். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மை உடையதாகும். அவன் உங்களுக்கு உங்கள் பாவங்களை மன்னிப்பான், சுவனபதிகளில் உங்களை பிரவேசிக்கச் செய்வான். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அன்றியும் நிலையான அத்னோ என்னும் சொர்க்கச் சோலைகளும் மனம் பொருந்திய இருப்பிடங்களும் உண்டு. இதுவே மகத்தான பாக்கியமாகும். அன்றியும் நீங்கள் நேசிக்கும் வேறொன்றும் உண்டு. அல்லாவிடமிருந்து உதவியும் நெருங்கி வரும் வெற்றியும் ஆகும். எனவே நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. நம்பிக்கை கொண்டவர்களே, மரியமின் குமாரர் ஈசா பின்பற்றுபவர்களை நோக்கி, அல்லாவுக்காக எனக்கு உதவி செய்வோர் யார் என கேட்க, அவர்கள், நாங்கள் அல்லாவுக்காக உதவியாளர்களாக இருக்கின்றோம் என்று கூறியது போல் நீங்கள் அல்லாவுக்காக உதவியாளர்களாக ஆகிவிடுங்கள். எனினும் இஸ்ராயேல் மக்களில் ஒரு கூட்டம் ஏற்றுக்கொண்டது, பிறிதொரு கூட்டமோ நிராகரித்தது. ஆகவே நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அவர்களுடைய பகைவர்களுக்கு எதிராக உதவியளித்தோம். அதனால் அவர்கள் வெற்றியாளர்களாக ஆகிவிட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.